அரக்கன் திவாகர் அப்படிங்கிற ஒரு மனிதன் இருந்தார். அதுக்கு அடுத்து நடிப்பு அரக்கி அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது சாண்ட்ரா தான் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. நேற்று நடந்த சம்பவத்தை பார்க்கும்போது இந்த பிரஜின் வந்து காரில் ஏறி போகிறாப்புல. போன பிறகு நம்ம எல்லோரும் என்ன பண்ணுவோம், சரி என்னடா சரி ஹஸ்பண்ட் இருக்கார், அவருடைய மோரல் சப்போர்ட்டு, அந்த என்ன சொல்லுவாங்க, அந்த மனதளவில் மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்த ஒரு மனுஷன் வந்து வெளியே கிளம்புறாரு, ஒரு வேளை கார் உள்ள வரலீங்கன்னா நான் என்ன செய்வேன் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்ஸ் இருக்கும். அதனால ஃபீல் பண்ணுவாங்க, ஓகே, அந்த எமோஷன்ஸை கேரி பண்ணுவாங்க. ஆனால் அது நேற்று பண்ண இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி நம்ம சொல்லிட்டு பல பேர் சொல்ல மாதிரி என்னமோ மிலிட்ரிக்கு வந்து ஆள் எடுத்துகிட்டு போகிற மாதிரி. இதுக்கப்புறம் அந்த காலத்துல என்ன பண்ணுவாங்கன்னா எந்த வேலையுமே கிடைக்கல, கடைசியில் மிலிட்ரிக்கு ஏறிடுவாங்க. அப்போல்லாம் வந்து படிப்பு ஒரு பெரிய விஷயம் கிடையாது, ஓரளவுக்கு படிச்சிருந்தா போதும் மிலிட்ரிக்கு எடுத்துப்பாங்க. அந்த மாதிரி சூழ்நிலைக்கு போவாங்க. அந்த இடத்துல வந்து போகும்போது எவ்வளோ ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ திருப்பி வருவாரா வரமாட்டாரான்னு தெரியல அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுற லெவலில் ஒரு ஆக்டிங் இல்லை, அது ஒரு எமோஷனை வந்து அவங்க கேரி பண்ணாங்க. இவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் இண்டிவிஜுவல் கேம் ஆடுறோம், இண்டிவிஜுவல் கேம் ஆடுறவங்க வெளியே போனாங்கன்னா அந்த கேமோட பாயிண்ட் ஆஃப் வியூ தான் பார்ப்பாங்க, எமோஷனை தாண்டி கேமோட பாயிண்ட் ஆஃப் வியூவில் பார்ப்பாங்க. அந்த பார்க்காம ரொம்ப ஓவர் பர்ஃபார்மன்ஸ்னு சொல்ல முடியாது, ஓவர் எமோட்டிவாக இருந்தாங்க, ரொம்ப ஓவர் the top அது பண்ணிட்டு இருந்த மாதிரி எனக்கு தோணுச்சு. அது கூட பரவாயில்லைங்க, சரி போயிட்டாரு. ரிட்டன் வந்ததுக்கப்புறமேட்டு ஃபீல் பண்ணாங்க, சரி ரைட்டு பேசினாங்க. அதுக்கப்புறம் மயக்கம் போட்டு விழுந்து ஒரு உருட்டு விட்டுனாங்க. அது பார்த்தும்போது எனக்கு என்னென்னா ரொம்ப இதாக இருக்குது. ஏன் சில பேர் வந்து கமெண்ட்டில் பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, ஏன் ஒரு ஹஸ்பண்ட் வந்து வெளியே போகிறாரு அப்படிங்கும்போது அந்த ஃபீலிங்ஸ் இருக்க தானே செய்யும், அதை காட்டில் என்ன தப்பு இருக்குது, நீங்கள் எதுக்கு அதை போய் வந்து குறைய சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து ட்விட்டரில் பேசிகிட்டு இருக்கும்போது, ஏங்க இப்போ பிக் பாஸ் டீமுக்குள்ளே நடக்கிற விஷயம் எல்லாமே உண்மைன்னா எல்லாமே கரெக்டாக இருக்குன்னா, போன சீசனில் வந்து சாச்சனான ஒரு பொண்ணு உட்காந்து அழுதுகிட்டே கிடந்தது. அப்போ அந்த அழுகையில் உண்மையா? மொதல் சீசன்லேருந்து இது நடக்கும், ஒவ்வொரு சீசன்லேயும் ஒவ்வொரு ஆளுங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் நடத்துவாங்க. அந்த நடிப்புங்கிற விஷயத்த வந்து தன்னை கேள்வி கேட்குறாங்க, நம்மளை கார்னர் பண்ணுறாங்க அப்படின்னு தெரிஞ்சிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக என்ன பண்ணுவாங்கன்னா அதுலேருந்து தன்னை வெளியே கொண்டு வரதுக்கு உண்டான வேலையை வந்து செய்வாங்க. அதை தான் சாண்ட்ரா பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுதுங்கிறத நீங்கள் தாராளமாக கமெண்ட் எழுதலாம், அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. பட் ஆனால் எனக்கு அப்படி தான் தோணுச்சு. அவங்க இவ்வளவு எமோஷன் காட்ட வேண்டிய அவசியம் அங்கே கிடையாது, அதுக்கான வாய்ப்பு, அதுக்கான ஒரு ஆப்ஷன்ஸும் கிடையாது, அதுக்கான ஒரு முகாந்திரமே இல்லை. சாதாரணமாக ஹேண்டில் பண்ண வேண்டிய விஷயத்தை இவ்வளவு தூரம் பண்ணிகிட்டு இருந்தது எனக்கு என்னமோ ரொம்ப என்ன ஆர்டிஃபிஷியலாக தெரிஞ்சுது. அந்த அன்பு வந்து உண்மையாக இருக்கலாம், ஆனால் அந்த அன்பை வெளிக்காட்டின விதம் வந்து ஆர்டிஃபிஷியலாக இருக்குது. பட் ஆனால் 100% அந்த அழுகை வந்து எதை வந்து ப்ரூவ் பண்ணுதுன்னா, அவங்க ரெண்டு பேரும் இண்டிவிஜுவல் கேம் ஆடலை, அவங்கள தாண்டி அவங்களால எதையும் யோசிக்க முடியல அப்படிங்கிறது தான் நமக்கு புரிஞ்ச விஷயம். அது தெளிவாக பார்த்தோம்னா சாண்ட்ரா உள்ளுக்குள்ளே வந்ததுக்கான மெயின் காரணம் பிரஜின் உள்ளே வரலைன்னா கண்டிப்பாக சாண்ட்ரா தனியான பிளேயராக வந்திருக்க வாய்ப்பே இல்லை. அதே மாதிரி சாண்ட்ரா கூட வரலைன்னா பிரஜின் தனியாக வந்து மாட்டியிருக்க வாய்ப்பே இல்லை. பிரஜின் வந்து ஒரே ஒரு விஷயத்தான் திரும்ப திரும்ப காட்டின்னு இருக்காரு. என்னென்னா, தான் தைரியமாக இருக்கேன் தைரியமாக இருக்கேன்னு ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கானா அவன் தான் உலகத்திலே அதிகமாக பயந்துட்டு இருக்கான் அப்படின்னு அர்த்தம். நான் ரொம்ப கான்ஃபிடண்ட்டாக இருக்கேன், ஸோ பயங்கர தைரியமாக இருக்கேன் அப்படின்னு சொன்னால் பரவாயில்ல. ஆனால் என்ன அளவுக்கு தைரியமாலாம் இருக்க முடியாது. நான் யார் தெரியுமா? நான் வந்து ஹீரோ மெட்டீரியல், நான் வந்து காமெடி மெட்டீரியல் கிடையாது. யாராவது ஒருத்தன் ஹீரோ வந்து தன்னை ஹீரோன்னு சொல்லிப்பானா? இது எந்த லாஜிக்லி? இது வரைக்கும் ஒரு ஸ்டேஜில் வந்து ஒரு ஹீரோவாக இருக்கிறவங்க, இல்லை வந்து தன்னை வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்டாராக பார்த்துட்டு இருக்கிறவங்க, நான் தான் ஏன் ஹீரோ அப்படின்னு எவனோ ஒருத்தன் மேடையில் ஏறி பேசி நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இதை பண்ணும்போதே தெரியலையா அவர் வந்து கான்ஃபிடண்ட்டாக இல்லை. தன்னோட கேமில் தன்னுடைய எமோஷனில் வந்து அவர் பார்த்தீங்கன்னா கான்ஃபிடண்ட்டாக இல்லை. அதுதான் சாண்ட்ராட்டை வந்து பார்த்தீங்கன்னா ரிஃப்ளெக்ட் ஆகும். இதில் என்ன விஷயம்னா, மற்றவங்களாம் வந்து நியாயமாக நடந்துக்கணும். உள்ளுக்குள்ளே வரும்போது சாண்ட்ரா உள்ளே வரும்போது என்ன சொன்னாங்க? நீங்களாம் வந்து ஒன்றும் ஒழுங்காகவே கேம் ஆடல, என்ன கேம் ஆடினுக்கிறீங்க, நாங்கள் ஆடுற பாடுற ஒரு ஆட்டம் அப்படிங்கிற மாதிரி உள்ளே வந்துட்டு இப்போ இவங்க ஆடுற ஆட்டத்தை பார்த்தா நமக்கே மனசில் ஆடி போயிடுது. என்னடா இப்படி உள்ள ஒரு ஆட்டம் ஆடின்னு இருக்கிறாங்க, எமோட்டிவாக இப்படிலாம் பண்ணின்னு இருக்கிறாங்க. அவங்க உள்ளே வரும்போது பேசினதுக்கும் இப்போ அவங்க நடந்துக்கிறதுக்கும் 0.0001% கூட என்ன சொல்கிறது இல்லவே இல்லை. லாஜிக்காகவே ஒன்றும் மேக்கப்பே ஆகலை. அப்படிங்கும்போது இது எந்த ஆங்கிளில் போய் நம்ம பார்க்குறது? என்னமோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா திவாகரோட இடத்த ரீப்ளேஸ் பண்ண மாதிரி நேற்று ஒரு நாள் வந்து சாண்ட்ராவோட அந்த ஆக்டிவிட்டீஸை பார்க்கும்போது திவாகர் என்ன பண்ணுவாரோ அந்த ஆங்கிள் வந்து திவாகர் டென்ஷனாக பண்ணுவார், ஆனால் அழுமாட்டாப்ல. பட் ஆனால் சாண்ட்ரா வந்து பார்த்திங்கன்னா அழுது அந்த எமோஷனை காட்டுற மாதிரி எனக்கு தோணுது. ஒரு நடிப்பு அரக்கியை பார்த்த மாதிரி ஒரு ஃபீலிங் எனக்கு இருந்தது. அது எப்படி சொல்கிறது, இதை நீங்கள் எந்த ஆங்கிள் புரிஞ்சுக்கிறீங்கன்னு எனக்கு தெரியாது. பட் ஆனால் எனக்கு அப்படி தோணுச்சு. இதை வந்து நான் பேசினது தவறாக இருந்தால் இருக்கலாம், இல்லை என்னோடய புரிதல் தவறாக கூட இருக்கலாம். உங்களுக்கு என்ன புரியுதுங்கிறத நீங்கள் தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசிக்கலாம்.